முதலமைச்சர் ஸ்டாலின் ஆகட்டும், அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேரையும் தூங்க விடாம செய்கிற இபிஎஸ் அவர்களின் கேள்விகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இபிஎஸ் அவர்கள் இன்னைக்கு, அதாவது கடந்த சில நாட்கள் என்னென்ன கேள்வி கேட்டாரோ, மொதல் கேள்வி இவர் இந்த கேட்ட கேள்விக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களோ அவருடைய தந்தையான மு க ஸ்டாலின் அவர்களோ எந்த இடத்துலையுமே பதிலே சொல்லலை அப்படின்றதான் இந்த வீடியோடைய சாராம்சமே. என்ன கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, திமுகவில் அயலக அணின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அதில் ஜாபர் சாதிக் அப்படின்ற ஒருத்தன் போதைப் பொருள் கடத்தி இருக்கான். இது ரெண்டாயிரம் மூணாயிரம் கோடி ரூபாய்க்கு இருக்கும், பிடிபட்டது மட்டும் இன்னும் மிச்சம் எவ்வளோ இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்குறாரு. நீ என்ன ஒன்று கடத்தணும்னு சொல்லு, இல்லை இல்லைன்னு சொல்லு, இது ரெண்டுத்தையுமே சொல்லாத ஒரு கட்சியோட தலைவரா? ஏன்னா இது வந்து சின்னதாக ஒரு பாக்கெட்டோ நூறு இரநூறு இல்லை, டன் கணக்கில், அதாவது மூவாயிரம் கோடி மூணாயிரம் கோடி அளவுக்கான அந்த போதைப் பொருட்களை கடத்தினா அவன் உங்கள் கட்சியில அயலக பிரிவில் வச்சிருக்கீங்க. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நன்கொடையெல்லாம் உதயநிதி அவர்களும் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களும் வாங்கியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லியே பார்த்தீங்கன்னா அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு. இன்னும் வரைக்கும் பதிலே சொல்ல முடியாத தந்தையும் மகனும் வந்து திகைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் பதில் சொல்ல முடியாம திணறிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இரண்டாவது கேள்வியை அவர் என்ன முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எய்ம்ஸ் மருத்துவமனை எய்ம்ஸ் மருத்துவமனை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்போ அடிக்கல் நாட்டினாங்க மதுரையில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்களும் வந்து இங்கே அடிக்கல் நாட்டினாங்க. எய்ம்ஸ் எங்க எங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரங்கள் அப்போ மட்டும் எய்ம்ஸ் அப்படின்ற அந்த அடிக்கல் நாட்டின செங்கலை எடுத்துன்னு வந்து காமிக்கிறாரு. இதுக்கு இபிஎஸ் அவர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க, உங்ககிட்ட முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து போனீங்க, அங்கே போய் நீங்கள் ஏன் நாடாளுமன்றத்து உள்ள போய் நீங்கள் கேட்கல? அதுவும் இல்லாமல் இல்லை நாடாளுமன்றத்துள்ள செங்கல் அலோவ் பண்ணாலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியே வந்து செங்கல் எங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கேட்கவே இல்லை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அப்போ சொன்னீங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ தேர்தல் அப்போ தான் சொல்றீங்க. தேர்தல் வந்தால் தான் உங்களுக்கு அந்த செங்கல் ஞாபகம் வருதா? மருத்துவமனை வேணுன்றது ஞாபகம் வருதா? நீங்கள் அந்த இங்கேருந்து முப்பத்தி ஒம்பது எம்பிக்கள் போய் எங்களுடைய உரிமைகளை பெற்று தருவோம்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அது எங்க அப்படின்ட்டு கேட்குறாரு. இங்கே பிரச்சாரம் மக்கள்கிட்டயே வந்து கேட்பாங்க, போய் நாடாளுமன்றத்தில் கேட்கணும். அங்கே கேட்காத இங்கே பிரச்சாரத்தப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா எங்க எய்ம்ஸ் எங்க எங்கன்னு அந்த செங்கலை வச்சு காமிச்சு கேட்குறாரு. நீங்க எங்க கேட்டுக்கணும்? நாடாளுமன்றத்தில் கேட்டுக்கணும். இதுக்கு தானே இதை பாருங்க, அதிமுக ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல, ரவீந்திரநாத் மட்டும் அங்கே ஜெயிச்சார் தேனியில. மீதி முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல ஜெயிச்சாங்க திமுக கூட்டணி. இந்த ஐந்து ஆண்டுகள்ல செங்கலை நீங்க ஏன் அங்க எடுத்து போல, செங்கலை ஏன் நீங்க அங்க எடுத்து போலன்னு அவர் கேட்கிறாரு. இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திமுக கூடாரம் அப்படியே சற்று நடுங்கி போயிருக்கு அப்படின்ட்டு இப்ப சொல்லலாம். அடுத்து இபிஎஸ்சி அடுத்த ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரகசிய கூட்டணி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. ரகசிய கூட்டணின்னு சொன்னா பரவாயில்ல, கள்ள கூட்டணின்னு நீங்க சொல்றீங்க, அது எப்படி நீங்க சொல்லலாம்? நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட கூட்டணி வச்ச கட்சி தான் திமுக கட்சி.
எப்படி ஒரு கூட்டணியை நீங்கள் கள்ள கூட்டணின்னு எப்படி சொல்கிறீங்க? நீங்கள் கள்ளத்தனமான வேலைகள் நிறைய பார்க்குறீங்க, அதனால தான் கள்ள கூட்டணி அந்த வார்த்தையே அதனால தான் நீங்கள் வருது அப்படின்ற அளவுக்கு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பதிலும் அவங்களால சொல்லவே முடியல அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மோடி அவர்களே ஃபோன் பண்ணி இபிஎஸ் ஃபோன் பண்ணி இதுமாதிரி கூட்டணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட போதும் வேணாம்னு சொன்னவர் தான் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு பகுதியில் பாஜகவுக்கு ஒரு எட்டு சதவீதம் வா வாக்காவது இருக்கும், அதிமுகவுக்கு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு சேர்த்தா நாற்பது சதவீதம் கிட்ட வரும். அப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கொங்கு பகுதியில் ரொம்பவே அதிகம் மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும் போது ஏடிஎம்கே பி பிஜேபி அலையன்ஸ். அதனால் அவர் கேட்ட இந்த ஒரு கேள்வி, என்கிட்ட கள்ள கூட்டணி இல்லை, மாறா நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை போய் கேலோ இந்தியாவுக்கு போய் வரவேற்கிறீங்க. அதாவது டெல்லியில் வந்து கேலோ இந்தியா வந்து போட்டி நடக்குது, ஆனால் அவங்க பிரதமர் வரல, அனுராக் தாக்கூர் அப்படின்ற ஒரு எம்ஓஎஸ் சின்ன எம்ஓஎஸ் இருக்கிற ஒருத்தர் தான் வந்தாங்க. ஆனால் அது அதாவது இந்த கேலோ இந்தியாவில் இதுமாரி பிரதமரை கூப்பிடணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லவே இல்லை. நம்ம அரசியல் நினச்சா கூட நடத்திக்கிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் பிரதமரை போய் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிற நீங்கள் போய் எது கூட்டின்னு வந்தீங்க? ஏன்னா உங்களுக்கும் பிரதமர் இருந்தால் ஆகாதே, ஏன் போய் கூட்டின்னு வந்தீங்கன்றதே முதல் கேள்வியாக இருக்குது. அதுக்கே பதில் சொல்ல முடியாது. ரெண்டாவது அது உள்ள இன்னும் ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கொடை எதுக்கு காட்டுறீங்க? ஏன்னா வெள்ளை கொடை ஆன்லைனில் மட்டும்தான் ஆர்டர் பண்ணால் கிடைக்கும். ஏன்னா வந்து ஆஃப்லைன் ஸ்டோர்ஸில் கிடைக்காது. ஆன்லைன்லேயும் ஏன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்டூடியோலாம் வைக்கிறதுக்காக ஆன்லைனில் ஈஸியாக கிடைக்கும், ஆஃப்லைன் ஸ்டோரில் கிடைக்கவே கிடைக்கவே ஆகாது. இது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் நாங்களும் எங்களை மன்னிச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு வெள்ளை கொடியே ஆட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் கணக்கு. இதுமாரி இபிஎஸ்னுடைய அவர்களுடைய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நீண்டு போயிட்டே இருக்கு. இந்த கேள்விகளுக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைவர் ஸ்டாலினோ இளைஞர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் உதயநிதி அவர்களோ ரெண்டு பேருமே இதுக்கு பதில் சொல்லலை அப்படின்றதான் வந்து இந்த வீடியோவோட சாராம்சம். இதையே வந்து நம்ம திருப்பி கேட்போம், இந்த கேள்விக்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன ஸ்டாலின் அவர்களே?